உன்னை தேடி நானாக வந்திருக்கின்றேன். பல முறை இதுவரை வந்திருந்தாலும் இது சிறப்பான முறை என்று சொல்ல வேண்டும். மிகப்பெரிய உண்மையை உனக்குள் விதைக்க இன்று நான் வந்துவிட்டேன். இதை நீ சரியாக காதில் வாங்கி செயல்பட்டால் உன் வாழ்க்கை வளம் நிறைந்த வாழ்க்கையாக மாறும். மனிதன் வாழ்க்கையில் உண்மையாக வளரத் தொடங்கும் தருணம் எப்பொழுது என்றால் அவன் தன் பலவீனத்தை மறைப்பதை நிறுத்தும் நாளில்தான். பலவீனம் என்பது தோல்வி என்று பலர் நினைக்கிறோம். அதனால் அதை ஒப்புக்கொள்ள பயப்படுகிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால் பலவீனத்தை ஒப்புக்கொள்ளும் துணிச்சல்தான் உண்மையான பலத்தின் ஆரம்பம். எனக்கு எல்லாம் தெரியும், நான் சரிதான் என்று சொல்வது எளிது. ஆனால் இங்கே நான் தவறிவிட்டேன், இங்கே எனக்கு இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வதற்கு உள்ளம் திறந்திருக்க வேண்டும். அந்த உள்ளம் திறக்கும் நாளில்தான் மனிதன் உயரத் தொடங்குகிறான். எனக்கு எல்லாம் தெரியும் என்ற அகங்காரம் மனிதனுக்கு வெளியில் தற்காலிக உயர்வை வேண்டுமானாலும் கொடுக்கலாம். ஆனால் உள்ளே வளர்ச்சியை அது நிறுத்திவிடும். அகங்காரம் வந்த இடத்தில் கேள்விகள் மறையும். கேள்விகள் மறைந்தால் கற்றல் நின்றுவிடும். கற்றல் நின்ற இடத்தில்தான் வாழ்க்கை தேங்கி நிற்கிறது. பலரும் வாழ்க்கையில் ஒரே இடத்தில் நீண்ட காலம் நிற்பதற்கு காரணம் திறன் இல்லாமை அல்ல, அகங்காரம். அவர்கள் கேட்க மாட்டார்கள், கற்றுக்கொள்ள மாட்டார்கள், திருத்திக் கொள்ள மாட்டார்கள். அதனால்தான் வாழ்க்கை அவர்களை தாண்டி முன்னே செல்கிறது. இதற்கு மாறாக நான் இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற பணிவு மனிதனை எப்பொழுதும் வளர்ச்சியிலே வைத்திருக்கும். பணிவு என்றால் தன்னை தாழ்த்தி கொள்வதில் அல்ல, தன்னை உண்மையாக அறிந்து கொள்வது, தன் எல்லைகளை புரிந்து கொள்வது, இன்று எனக்கு இது தெரியவில்லை என்பதை ஒப்புக்கொள்வது, நாளை அதை கற்றுக்கொள்ளும் வாய்ப்பை உருவாக்குகிறது தானாக. கற்றுக்கொள்ளும் மனம் உள்ள இடத்தில் பயம் ஒரு பொழுதும் இல்லை. தெரியவில்லை என்று சொல்வதில் வெட்கப்படாத மனிதன் தெரிந்து கொண்டேன் என்று சொல்வதற்கான பாதையை திறந்து விடுகிறான். வாழ்க்கையில் பலர் ஒரு தவறான நம்பிக்கையில் வாழ்கிறார்கள். அவர்கள் நினைப்பார்கள், பலவீனத்தை காட்டினால் மற்றவர்கள் நம்மை மதிக்க மாட்டார்கள் என்று. ஆனால் உண்மை அதற்கு முற்றிலும் மாறானது. ஒரு மனிதன் தன் தவறை ஒப்புக்கொள்வதும் தன் குறையை திருத்திக் கொள்ள முயல்வதும் அவனை மேலும் மதிக்க வைக்கும். ஏனென்றால் அது அவனின் உண்மையை காட்டுகிறது. பொய்யான பிம்பத்தை உருவாக்கும் மனிதனை விட உண்மையான மனிதனை தான் உலகம் நீண்ட காலம் மதிக்கும்.
அர்ஜுனன் யுத்த களத்தில் நின்ற பொழுது அவன் தன் பலவீனத்தை மறைக்கவில்லை. எனக்கு பயமாக இருக்கிறது, குழப்பமாக இருக்கிறது என்று வெளிப்படையாக சொன்னான். அந்த ஒப்பு கொள்ளுதல் தான் கீதையின் பிறப்புக்கு காரணம். அர்ஜுனன் தன்னை முழுமையான வீரனாக காட்ட முயன்றிருந்தால் கீதையின் ஞானம் அவனுக்கு கிடைத்திருக்காது. அவன் பலவீனத்தை ஒப்புக்கொண்டதால் தான் உண்மையான வீரனாக மாறினான். உன் பலவீனங்களையும் ஒப்புக்கொண்டு அதை மாற்ற முயற்சித்தால் நல்வழி உன் வாழ்வில் பிறக்கும். நல்லது நடக்கும்.